அன்புள்ளங்களுக்கு வணக்கம். மீண்டும் ஒரு குவாலிஸ். இந்த மாதம் என்னமோங்க இன்னோவா குவாலிஸ் மட்டும் அதிகமாக வந்திருக்குது. பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு. வேலைக்கு முன் நம்ம காமிச்சிட்ருக்கிறோம். ஒவ்வொரு வீடியோக்கள் நம்ம சொல்கிறது தானுங்க. இங்கே பாருங்க, பா வெயிலை நிறுத்திங்க, கிளியர் ஊற அப்படியே கட்டாகி போச்சுங்க. பேட்ச் ஒர்க் இங்கே பாருங்க, பூரா கட்டாகி போச்சு. வெயில் நின்று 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 நின்று. அப்புறம் கழுவுறது பார்த்து கழுவுங்க, ரொம்ப கழுவாதீங்க. அலாய் வீலெல்லாம் நீ பெயிண்ட் அடிச்சுக்கலாம். அதுக்கப்புறம் இங்கே பாருங்க பேட்ச் ஒர்க். இது எல்லாம் வந்து கழுவுறனால தான். இந்த பைப் எடுத்து பிடிச்சிக்கிறதுங்க, அப்படியே பக்கெட்டில் தண்ணி மோந்து மோந்து ஊற்றுறது. அந்த மாதிரி மோந்து மோந்து ஊற்றுனீங்கன்னா நம்ம வந்து உங்களுக்கு இந்த மாதிரி பேட்ச் ஒர்க்கெல்லாம் வந்துடும். பாருங்க அலாய் வீல் அலாய் வீல் அப்படியே இது இதையே சுரண்டி பெயிண்ட் பண்ணிக்கலாம். அதனால் முடிஞ்ச வரைக்கும் வண்டி வாகனங்கள் கழுவுறது வந்து பார்த்து ஈரத்துணி சும்மா தொட்டு தொடச்சிங்கன்னா போதுங்க. இருங்க அப்படியே முன்னாடி கேமராவுக்கு வந்துடுறேன், அப்படியே பார்க்கலாம். பூரா டென்ட்டு ஸ்க்ராட்சு. இந்த டோர் எப்படி வேலை செய்யறது, கம்முன்னு மாற்றிடலான்னு நினைக்கிறேனுங்க. பூரா உள்ள கிளையில தின்னு ஓட சொன்னால் கழட்டில் கழட்டுனா தான் தெரியும். பூரா தின்னு ஓடுச்சுங்க, அப்படியே அரிச்சிருச்சுங்க. பா டயர் கீர் எல்லாம் மாற்றணும். அப்படியே வேறு இண்டிகேட்டரில் எவ்வளோ பழசாகி போச்சுங்க. எப்பவுமே ஒரு வண்டி வாகனங்கள் செலவு பண்ணுறது ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசனை பண்ணி, பட்ஜெட் யோசனை பண்ணி இதெல்லாம் பார்த்து தான் செலவு பண்ணணுங்க. சென்டிமெண்ட்டாக இருந்ததுன்னா செலவு பண்ணலாம், இல்லையா கம்முன்னு கொடுத்து போட்டு நீங்கள் புது வண்டி வாங்கிடலாம். டோர் பேடு பூரா கிழிஞ்சு கிடக்குது, சீட்டு கவர் பூரா கிழிஞ்சு கிடக்குது. இதெல்லாம் நீ வேலை செய்ய போகிற நம்ம எல்லாமே வேலை செய்யணும். பார்த்துட்டிங்களா உள்ள எல்லாம் எப்படி இருக்குதுன்னு? அப்படி பேக் சீட்டை காமிக்கிறணும். இங்கே பாருங்க. ஆஹா, அங்கே என்ன பவர் உண்டை சுவிட்சையவே காணோம், பவர் உண்டை சுவிட்சையவே காணோம். இந்த ஏசி வெண்ட்டெல்லாம் நீ பிடிக்கணும், கிடைக்குமான்னு தெரியலைங்க. குவாலிஸுக்கும் ஜாமானும் டிமாண்ட் ஆகிட்டே இருக்குது வர வர. சரி, முடிஞ்ச வரைக்கும் புதுசு பார்க்குறது, அப்புறம் முடியாட்டி அப்புறம் செகண்ட்ஸ் தேடுறது தானுங்க.
அதனால தான் லேட் ஆகுது. ஏன் லேட் ஆகுதுன்னு நிறைய பேர் கேட்பாங்க. வண்டிகள் பழைய மார்க்கெட் போய் தேடணும் இல்லைங்க நீங்கள் ஒவ்வொரு மார்க்கெட்டாக ஜாமானம் குவாலிஸை, அதுதான் மேட்ருங்க. சரி, வண்டி ஒர்க் ஸ்டார்ட் பண்ணுறேன்னுங்க. ஸ்டார்ட் பண்ணிவிட்டுங்க என்னென்ன வேலைகள் எப்படி செய்கிறேன் அப்படிங்கிறது ஒன்று ஒன்றா உங்களுக்கு காமிக்கிறேன். நம்ம இந்த வண்டி வேலை முடியிட்டுங்க. வேலை முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம அப்படியே நான் உங்களுக்கு காமிக்கிறேன் என்ன செஞ்சேன் ஏது செஞ்சேன் அப்படின்னு சொல்லி. முதல்ல நீங்கள் பார்த்துருப்பீங்க, பிஃபோர் பார்த்தாச்சு, இனி ஆஃப்டரு. ஓகே, நான் வேலையை ஆரம்பிச்சுட்டு உங்களுக்கு நான் கண்டினியூ பண்ணணுங்க. ஓகேங்க. வண்டி ஃபிட்டிங்ஸ் பூரா பிரித்தாச்சுங்க. டோரு கீர் எல்லாமே கழட்டி வச்சாச்சு. அங்கங்கே பொறிச்சலுங்க, அங்கங்கே ஓட்டைங்க. ஆனால் வண்டி பார்க்குறக்கு எப்படி இருந்தது பார்த்தீங்களாங்க முதல்ல. ஆனால் இப்போ பாருங்கள், வண்டி தட்டும்போதும் தெரியுதுங்க, அத்தான ஒடுக்கு, சின்ன சின்ன குத்து ஸ்க்ராட்சுங்க. அப்புறம் இந்த ரன்னிங் போர்டில் இத்து போயிருந்ததுங்க. அப்புறம் அதெல்லாம் பீஸ் போட்டிருக்குதுங்க. இங்கே பாருங்க, பிளாட்ஃபாரத்தில் எத்தனை பொறிச்சல், லெஃப்ட் சைடு ஓட்டைங்க. இந்த மாதிரி நிறைய ஓட்டைக்கெலாம் வந்து இனிமேல் பீஸ் போடணுங்க. அப்புறம் நம்ம tmf நிறைய பேர் கேட்டிருக்கிறாங்க, வீடியோ போடுறதில்ல வீடியோ போடுறதில்லைன்னு. கொஞ்சம் மன்னிச்சிக்குங்க, என்னால் முதல் மாதிரி இப்போ வந்து ஓடி ஆடி வீடியோ போட முடிய மாட்டேங்குதுங்க. அதனால் இந்த கார் ரிவ்யூ அது இதுன்னு வெளியெல்லாம் போயிடணுங்களா, அதனால் வந்து கொஞ்சம் ஃபாலோ பண்ணி எடுக்க முடியறது இல்லைங்க. அதனால தான் போட முடியறது இல்லைங்க, கொஞ்சம் மன்னிச்சிக்குங்க. இங்கே பாருங்க, சுற்றி நான் காமிச்சிட்ருக்கிறேன் எப்படி இருக்குதுன்னு பாருங்க. இது வந்து ஃபஸ்ட்டு டிங்கரிங் ஒர்க் முடிஞ்சதுங்க. டிங்கரிங் ஒர்க் முடிஞ்சு டிங்கரிங் பேஸ்ட்டு போட்டதுக்கப்புறம் லைட்டாக வந்து ஃபஸ்ட்டு பெயிண்டோட பேஸ்ட்டு, இது வந்து ஸ்பாட் பேஸ்ட்டுங்க. இதை போட்டால் தான் வண்டி வந்து டார்க் கலராக போச்சுங்களா. அதனால் பாடி வந்து ஃபஸ்ட்டு நெகு நெகுன்னு வரணுங்க. அதனால் ஃபஸ்ட்டு நெகு நெகுன்னு பண்ணுறக்காக இதை போட்டு விட்ருக்குதுங்க. இதை போட்டு நல்லா தேய்ச்சி எடுத்ததுக்கப்புறங்க சுத்தமாக பாடி கொஞ்சம் நெகு நெகுன்னு பண்ணிட்டுங்க. அதுக்கப்புறம் தான் ஃபஸ்ட்டு ப்ரைமர் அடிக்கிறதுங்க. அதுக்கப்புறம் செகண்ட் ப்ரைமருங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் ஸ்பாட்டுங்க. அதுக்கப்புறம் தேய்ச்சி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் கடைசியை வந்து பெயிண்ட் அடிக்க போகிறோமுங்க. இப்போ பாருங்கள், ஆக்சுவலாக நீங்கள் முதல்ல வந்து பிளாட்ஃபார்ம் எப்படி இருந்துன்னு பார்த்துருப்பீங்க. அங்கங்கே எல்லா பக்கம் பீஸ் போட்டுங்க. அதுக்கப்புறம் பிளாட்ஃபார்க்குன்னு தனியாக ஒரு பெயிண்ட் இருக்குதுங்க. அதில் அது இந்த லப்பர் கோட்டுங்க. அதனால் அந்த பெயிண்ட் அடிச்சு விட்ருக்குறோமுங்க சுத்தமாக. அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ வந்து பேஸ் கோட் அடித்தாச்சுங்க. ஃபுல்லாக ஃபுல்லாக வந்து பேஸ் கோட் அடிச்சிருக்கிறேங்க. அதுக்கப்புறம் வந்து பெயிண்ட் ஒரு கோட் அடிச்சுட்டு அதுக்கப்புறம் கிளியர் அடிக்க போகிறோமுங்க. எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். இது பார்த்தாலே உங்களுக்கு நல்லா சைனிங்காக இருக்கிற மாதிரி இருக்குது. ஆனால் லைட் வெளிச்சத்துக்கு அப்படி தெரியுதுங்க. இதுதான் பெயிண்ட் அடித்ததுக்கப்புறம் பார்த்துங்க எப்படி இருக்குதுன்னு. அது கொஞ்சம் குப்பையில் நின்றுட்டு இருந்ததுங்களா, அதனால் ஒரே காற்று அடிச்சுங்காட்டி வண்டி கிண்டியெல்லாம் கொஞ்சம் குப்பையாக இருக்கும். இதை ஃபுல் பெயிண்ட் அடித்தாச்சுங்க. அதுக்கப்புறம் கிளியர் அடித்தாச்சுங்க. அதுக்கப்புறம் இந்த சென்டர் போஸ்டெல்லாம் பிளாக் அடிச்சுக்கிறேன் பாருங்க. சரி இருங்க, கண்டினியூ பண்ணுறேங்க. எல்லா ஒர்க்கும் முடிஞ்சு குவாலிஸ் ரெடி ஆயிடுச்சு, பச்சை குவாலிஸ். அப்படி என்ன ரெடி பண்ணியிருக்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்க்குறீங்களா? முதல்ல நீங்கள் பார்த்துருப்பீங்க பிஃபோர் எப்படி இருந்ததுன்னு. ஆஃப்டரு சிரமம் தானுங்க கொஞ்சம் நஞ்சம். ஏன்னா வண்டி நிறுத்தின வண்டி வந்து நம்ம ஒரு ஜாமானம் பிடிச்சி போடுறதுங்கிறது. அப்புறம் அப்போ நம்மகிட்ட இருக்கிற எல்லாருமே வேலை செய்கிறது அப்படி தான். நான் வந்து சில இடத்துலையும் கூட நான் விட்டேன் அப்படின்னா கூடங்க அதுக்கு மச்சான் வந்துட்டாருங்களா. நான் கூட சில இடத்துல விட்டாங்க கூட இங்கே நம்ம ஆட்கள் வந்து மேக்ஸிமம் விட மாட்டாங்க. எந்த ஜாமானம் வேணும், எந்த இது போடணும் அப்படின்னு எப்படியாவது ட்ரை பண்ணி என் கூட இருக்கிற ஒரு இருபத்தஞ்சி வருஷ அந்த உறவு, அந்த நட்பு அதுதானுங்க. மேக்ஸிமம் எங்களால் என்ன வேலை செய்ய முடியுமோ நம்மளால் செய்வாங்க. ஆக்சுவலாக ஏதோ ஒரு வீடியோவில் பேசும்போது சொல்லியிருந்தாங்க, என்னமோ நீங்கள் வேலை செஞ்ச மாதிரி சொன்னீங்கன்னு. கண்டிப்பாக சாரிங்க, என்கிட்ட இருக்கிறவங்க என்னுடைய நட்பு, என்னுடைய அன்பு, என்னுடைய சொந்தங்கள், அவங்க தான் வேலை செய்கிறாங்க. சரி, வண்டி பார்த்துடலாங்களா எப்படி இருக்குதுன்னு. பார்த்த உடனே சரி எப்பவும் கமெண்ட் பண்ணிடுவீங்க நம்ம tmf எப்படி இருக்குதுங்க, அதே வண்டி தான். சரி இருங்க, அப்படியே நான் முன்னாடி கேமராக்கு வந்துடுறேன். ஃபஸ்ட் எடுத்தோன்னு பார்த்தீங்கன்னா ஃபுல் டிங்கரிங் பெயிண்டிங், அதுலேயே ஒரு பெரிய வேலை வந்துடுச்சுங்க. அதுக்கப்புறம் கிரில்லு, ஹெட்லைட்டுங்க, ஃப்ரண்ட்டு பம்பர் சேஞ்சுங்க, ஃபாக் லேம்ப்பு, கொடிக்கம்மா, லோகோ செட்டுங்க, ஹெட்லைட்டுங்க, இண்டிகேட்டர் செட்டு. இது வந்து உங்களுக்கு அளவில் பெயிண்ட் தான் பண்ணிச்சுங்க. அதுக்கப்புறம் வைப்பர் பிளேடுங்க, அப்புறம் ஹெ விண்ட்ஷீல்டு கிளாஸு, இதுங்க ரிமோட்டு ரிமோட்டுங்க, ஏரியலு, சைடு மிரரு, அதுக்கப்புறம் சன்வைசரு, அதுக்கப்புறம் என்ன ஆ இந்த டிஸ்க்கு வந்து பிளாக் கலரு. ரைட் ரைட், நீங்கள் கேட்குறது புரிஞ்சுது. இவ்வளோ வேலை செஞ்சீங்களா, ஏன் அந்த வீல்க்கை பிடிக்க முடியலையா? எங்கேங்க பிடிக்கவே முடியல. ஏதோ ஒரு பக்கம் நம்மளோட எலக்ட்ரிஷியன் பாய் தான் வந்து எங்கேயோ டெல்லிக்கு பக்கத்தில் ஏதோ ஒரு ஊரில் பிடிச்சி அதை கொரியர் பண்ணுறாங்க. கடைசி வரைக்கும் கொரியர் வரவே இல்லை பார்த்துக்குங்க. அதுக்கப்புறம் நம்பர் பிளேட்டுங்க, பேக் வைப்பரு, டெய்லைட் செட்டுங்க, சைலன்சர் கப்பு, அவ்வளோதான். இது வந்து சில என்னென்னாங்க இந்த ஐட்டம்லாம் இருக்குது பார்த்தீங்களா, இதெல்லாம் ஒரிஜினல் கிடைக்கிறது இல்லை. ஆக்சுவலாக டூப்ளிகேட் வாங்கி என்ன தான் போட்டாலும் சீட்டிங் ஆக மாட்டேங்குது. அங்கே ஒரு ஸ்க்ரூ பண்ணிக்கிறோம் தெரியுதுங்களா, அந்த மாதிரி. அப்புறம் இந்த ஐட்டம் அப்படி தானுங்க, இது வந்து ஒரிஜினல் கிடைக்கல. ஆக்சுவலாக கிடைக்கிறதே இல்லை சுத்தமாகவே, டூப்ளிகேட் மட்டும்தான் கிடைக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அதனால் வந்து குவாலிஸுக்கு வந்து மேக்ஸிமம் இந்த ஆர்எஸ் மாடலுக்கு மட்டும்தான் பிரச்சனைங்க. இப்போ வந்து நம்ம ஒரிஜினாலிட்டியாக நம்ம வந்து வேலை செய்கிறோம் அப்படின்னா ஒரிஜினல் அந்த ரெண்டாயிரத்தி ஒன்று குவாலிஸ் வந்து அவ்வளோ நல்லாயிருக்கும். டியூவல் டோன் தெரியுதுங்களா? பெயிண்ட்டு ப்ளூ மாதிரியும் க்ரீன் மாதிரியும் அப்படியே மாறி வரும்போது டியூவல் டோனாக தெரியும். இந்த கலரே அந்த மாதிரி தான். இந்த குவாலிஸில் வந்ததே அடிச்சுக்க முடியாத கலர் இந்த கலர் தான். இருங்க அப்படியே உள்ளே காமிக்கிறேனுங்க, வெளிச்சம் தெரியாது உள்ளுக்குள்ளே. அதுக்கப்புறம் சஸ்பென்சர் வேலைங்க, எல்லா ஒர்க்கும் பண்ணிச்சுங்க. டோர் பேட்ஸு, ஸ்பீக்கர்ஸு, இங்கே பாருங்க seat cover, full mat, noodles mat, சாமி படம், அதுக்கப்புறம் பேக் சீட் வந்து ஆக்சுவலாக வந்து பின்னாடி வந்து நெட் சீட் வரும். அவங்க வந்து வேண்டான்னு சொல்லி இன்னொரு பேபி சீட் போட சொன்னாங்க. ஆப்போசிட் ஆப்போசிட்டு அந்த சீட்டு மாற்றுதுங்க. அப்புறம் இந்த ஏசி இந்த ஏசி வெண்ட்டில் வந்து இதே கிடையாதுங்க. இது அந்த காற்று வரும் இல்லைங்க. அதுக்கப்புறம் பவர் விண்டோ ஒர்க் ஆகலை. நிறைய நீங்கள் பார்த்துருப்பீங்க. பவர் விண்டோ சுவிட்சு கிச்செல்லாம் ஒன்றுமே இருக்காது பின்னாடி வரும்போது. இந்த பவர் விண்டோ சுவிட்சு, இந்த ஏசி வண்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாம் ஃபுல்லாக ஓட்டையாக இருந்திருக்கும். இந்த ஏசி வண்டி பிடிச்சும் பாருங்க, இதுக்கே கிட்டத்தட்ட ஒரு ஒரு மூணு வாரம் அலைஞ்சிருப்போம், நாலு வாரம் சென்னையில் பிடிச்சி போட்டோங்க. அந்த மாதிரி ஒவ்வொரு வேலையும் வந்து அப்புறம் பீடிங் செட்டு ஃபுல்லாங்க. அப்புறம் இந்த beading set, weather strip, sun visor இவ்வளோ மாற்றிருக்குதுங்க. அது வேலைகள் சொல்கிறது வந்து நம்ம இப்போ நான் வார்த்தைகளை சொல்கிறது அப்படி இருக்கும், அது செய்யும்போது அது தெரியுங்க. ஒன்று ஒன்று நம்ம ஃபாலோ பண்ணி சரி இருக்கு முன்னாடி கேமராவுக்கு வந்துடுறேன். வீடியோவில் பேசுகிறீங்களா அப்படின்னு கேட்டால் நம்ம டிஎம்எஃப் இப்படின்னு இருக்கிறாரு. எல்லாம் ரெடியாக இருக்காங்க, நம்மளுக்காக தான் வெயிட்டிங்கு. இப்போ வந்து ரைட், நீங்கள் இன்ன வரைக்கும் பார்த்துருப்பீங்க எப்படி இருக்குதுன்னு. அதானுங்க, ஒருத்தர் வந்து சென்டிமெண்ட்டாக அந்த வண்டி வச்சுருக்காங்க அப்படின்னா தாராளமாக நீங்கள் வேலை செய்யலாம். இதே வந்து இந்த மாதிரிலாம் வேலை செஞ்சு விற்கணுங்கிறதுல கதைக்கு ஆகவே ஆகாது. என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, நம்ம செலவு வந்து பயங்கரமாக நம்ம சொல்கிற ரேட் ஒன்று சொல்கிறோம், அப்போ அப்புறம் பழைய வண்டிகள் வேலை செய்ய செய்ய வேலைகள் இழுத்துருதுங்க. அந்த மாதிரி வந்து நிறைய வேலைகள் இழுத்துருதுன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்காகத்தான் சொல்கிறதுங்க. சென்டிமெண்ட்டான பாருங்க, அதுக்கு எங்கள் ஐயன் குறுக்கால ஓடுறார் வாட்ச்மேன் ஐயா. சென்டிமெண்ட்டாக இருக்கிற வண்டியை தாராளமாக நீங்கள் வந்து வேலை செய்யலாங்க. அப்புறம் மறக்காமல் இந்த வண்டியை பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நத்தத்துலேருந்து வந்த நம்ம டிஎம்எஃப் வந்து ஒரு மிகப்பெரிய thanks சொல்லிடுறோம். குவாலிஸ் எத்தனை பேர்த்துக்கு பிடிக்கும் அப்படின்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அது பச்சை கலர் ஆர்எஸ் எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். சரிங்க, அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். Bye TMF.